Aachi badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
The Debate நேயர்களுக்கு வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தோட தலைமை அலுவலகத்தில் இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 12 மணிலிருந்து 1 மணி வரைக்கும் வந்து ஒரு மீட்டிங் வந்து நடந்துச்சு. அந்த மீட்டிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாவட்ட செயலாளர்களுக்கு ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷனை கொடுத்த விஜய் அதோட கட்சியில் ஒரு முக்கியமான ஒரு 6 பேரை வந்து இணைச்சிருக்கிறாரு. அந்த 6 பேருக்கும் கட்சியில் ஒரு முக்கியமான பொறுப்பு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக வந்து கட்சியோட வளர்ச்சியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கும் ஒரு முக்கியமான நபர்களை வந்து கட்சியில் வந்து விஜய் அவர்கள் இணைச்சிருக்கிறாரு. அந்த 6 பேர் யார், அவர்களுக்கு என்னென்ன பொறுப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகத்தோட முதல் மாநாடு விக்கிரவாண்டியில் நடந்ததுக்கு அப்புறமாவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கட்சியை பற்றின பேசுபொருள் அப்படின்றது மக்கள் மத்தியில் அதிகமாகவே இருந்துச்சு. குறிப்பாக அந்த மாநாட்டு மேடையில் விஜய் பேசின ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு உள்ளிட்ட பேச்சுகள் எல்லாமே வந்து திமுக, அதிமுக உள்ளிட்ட கட்சிகளை ரசிக்காத மாற்று கட்சிகளை வந்து நம்ம ஆதரிக்கணும் அப்படின்ற மக்களுக்கும் வந்து தமிழக வெற்றி கழகம் ஒரு பெரிய ஆப்ஷனாக வந்து இருந்துச்சு. ஆனால் அதன் பிறகு தமிழக வெற்றி கழகத்தோட அரசியல் நகர்வுகள், அரசியல் முடிவுகள் எதுவுமே வந்து அந்த அளவுக்கு ரசிக்கும்படியாக இல்லை. அந்த கட்சி வந்து அடிக்கடி வந்து ஒரு லைம்லைட்டுக்கு வரக்கூடிய ஒரு கட்சியாக இருப்பாங்க. அதன் பிறகு வந்து அவங்க வந்து ஆஃப்லைனுக்கு வந்து போயிடுவாங்க. அப்படிதான் வந்து தமிழக வெற்றி கழகத்தோட அந்த அரசியல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப் அண்ட் டவுனாக வந்து இருந்திருக்கு. ஆனால் அது எல்லாத்தையும் சரி செய்கிற வகையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கட்சியில் ஒரு முக்கியமான 6 பேர் வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து இன்னைக்கு வந்து இணைச்சிருக்கிறாங்க. அதில் முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடிய நபர் அப்படின்றது யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மத்திய அரசு பணியிலிருந்து விருப்ப ஓய்வு பெற்ற IRS அதிகாரி arunraj அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் இணைஞ்சிருக்கிறாங்க. இவர் விஜயை பொறுத்த வரைக்கும் ஒரு விஜயோட நீண்ட கால நண்பர். குறிப்பாக 2020 மாஸ்டர் படப்பிடிப்பும் போது விஜய்க்கு வந்த அந்த வருமான வரி சிக்கலை வந்து அருண்ராஜோட உதவியோட தான் வந்து விஜய் அவர்கள் தீர்த்திருக்கிறாரு. ஸோ arunraj வந்து அப்போ வந்து வழங்கின ஒரு சில ஆலோசனைகள் அப்படின்றது விஜய் அரசியல் கட்சி ஆரம்பித்த பிறகும் கூட அவருடைய இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்றது விஜய்க்கு வந்து ஒரு உதவி இருக்கு. குறிப்பாக வந்து விஜயோட அரசியல் கட்சியோட அந்த கொள்கைகளை வடிவமைக்கிறதுக்கு அருண்ராஜோட பங்கு அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு பங்காக தான் இருந்திருக்கு. ஸோ அந்த நிலையில தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடந்த மாதம் 22ஆம் தேதி அந்த விருப்ப ஓய்வு பெற்ற arunraj எப்போது தாவேக்கால் இணைகிறார், அவருக்கு என்ன பொறுப்பு கொடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி எதிர்பார்ப்பு அப்படின்றது மக்கள் மத்தியில் எழுந்துச்சு. குறிப்பாக தமிழக வெற்றி கழக தொண்டர்களே அதை எதிர்பார்த்து இருந்தாங்க. ஸோ arunraj அவர்களுக்கு ஒரு முக்கியமான பொறுப்பு வந்து கொடுத்திருக்காங்க. அவருக்கு வந்து கட்சியில வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் அப்படின்ற ஒரு பொறுப்பை வந்து விஜய் அவர்கள் வந்து அவருக்கு கொடுத்திருக்காங்க. குறிப்பா வந்து இவர் கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தைகள் வரப்ப வந்து arunraj வந்து அதுல முன்னிலை வகிப்பாரு. arunraj தலைமையில கூட்டணி தொடர்பான மற்ற கட்சிகளோட பேச்சுவார்த்தை வந்து நடக்கும் அப்படின்ற மாதிரியான தகவல் வந்து தமிழக வெற்றி கழகத்தோட பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி செயல்படுவார் அப்படின்றதையும் அந்த அறிக்கையில வந்து விஜய் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதற்கு அடுத்தபடியாக பார்க்கிறப்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்னாள் அதிமுக சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய ராஜலட்சுமி அவர்கள் வந்து கட்சியில வந்து இணைஞ்சிருக்கிறாங்க. இதற்கு அடுத்தபடியாக முன்னாள் திமுக சட்டமன்ற உறுப்பினர் டேவிட் செல்வன் அவர்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்தில் இன்னைக்கு வந்து விஜய் அவர்கள் முன்னிலையில் வந்து இணைஞ்சிருக்கிறாங்க. இதற்கு அடுத்தபடியாக வந்து பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கட்சியில் வந்து இணைஞ்சிருக்கிறாரு. இதற்கு அடுத்தபடியாக JPR கல்வி அறக்கட்டளையோட மரிய வில்சன், நிர்வாக அறங்காவலராக இருக்கக்கூடிய மரிய வில்சன் அவர்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்தை வந்து இணைஞ்சிருக்கிறாங்க. இது போக மாவட்ட நீதிபதியாக இருந்த சுபாஷ் அவர்களும் வந்து பார்த்தீங்க கட்சியில் வந்து இணைஞ்சிருக்காங்க. இது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜய் அவர்களோட தனிப்பட்ட வழக்கறிஞராக இருந்த குமரேசன் அவர்களும் வந்து கட்சியில் வந்து இன்னைக்கு நேராக வந்து தகவல் வந்து வெளியாகியிருக்கு. ஆனால் அது வந்து அறிக்கையில் வந்து குறிப்பிடலை. குறிப்பாக வந்து குமரேசன் அவர்கள் வந்து விஜய்க்கு ஒரு நீண்டகால நண்பர். ஸோ அதனால வந்து அவருக்கு வந்து லீகல் விங்கு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஆலோசனையிலும் வந்து விஜய் அவர்கள் இருந்ததாக வந்து சொல்லப்படுது. ஸோ தற்போது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 6 பேர் வந்து கட்சியில் வந்து இணைஞ்சிருக்கிறாங்க. ஸோ இதற்கு அடுத்தபடியாக இன்னைக்கு நடந்த மீட்டிங்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாவட்ட நிர்வாகிகளுக்கு வந்து ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜனநாயகன் படத்தோட படப்பிடிப்பு அப்படின்றது ஜூன் 2ஆம் தேதியோட வந்து நிறைவடைந்துருச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து விஜய் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாலிடிக்ஸில் தான் வந்து ஃபோக்கஸ் பண்ண போறாரு. ஸோ விஜய் அவர்களுடைய வந்து தமிழ்நாடு முழுவதுமான அந்த சுற்றுப்பயணம் வந்து இருக்கு. ஸோ அதற்கான வந்து அந்த டைம் டேபிளை வந்து வழங்குறதுக்கு எங்கெங்கெல்லாம் வரணும், விஜய் எங்கெங்கெல்லாம் வந்து மக்களை அட்ரஸ் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு டீட்டெயில் ரிப்போர்ட்டை வந்து ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்களுக்கும் வந்து கேட்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இதற்கு அடுத்தபடியாக வந்து கோவையில் பூத் கமிட்டி போட்டாங்க. இது அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோவையில் பூத் கமிட்டி போட்டாங்க இல்லையா, அதே மாதிரியான இன்னொரு ஒரு பூத் கமிட்டியை வட தமிழகம் இருக்கக்கூடிய அந்த பகுதியை மையப்படுத்தி வந்து ஒரு பூத் கமிட்டி போடலாம். அதன் பிறகு வந்து எலெக்ஷன் நெருங்குற சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பாக ஒரு ஆகஸ்ட் மாதத்துக்கு பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மதுரையில் ஒரு மாநாடு நடத்துறதுக்கு வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து திட்டமிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதற்கான ஆலோசனைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து நடந்திருக்கு. குறிப்பாக வந்து arunraj அவர்களுக்கு வந்து கட்சியோட கொள்கை பரப்பு செயலாளர் பொறுப்பு வழங்கப்பட்டது அப்படின்றது கட்சியை வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து எடுத்துட்டு போகும். அதாவது இதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கட்சிக்கும் தொண்டர்களுக்குமான அந்த கனெக்டிவிட்டி அப்படின்றது ரொம்ப தூரமாக இருக்கும். ஆனால் இதன் பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த தகவலாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு ஆர்டர்ஸாக இருந்தாலும் சரி, arunraj மூலமாகவே விஜய் வந்து பிறப்பிப்பார். ஸோ arunrajக்கு வந்து அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான இடம் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கும். இதன் மூலியமா வந்து கட்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கட்சியோட பணிகள் வந்து வேகப்படுத்தப்படும் அப்படின்றது தமிழக வெற்றி கழகத்தோட அங்கிருந்து வரக்கூடிய ஒரு தகவலாக வந்து இருக்கு. ஸோ கட்சி எப்படியெல்லாம் ஆக்டிவாக இருக்க போகுது, 2026 தேர்தலை அவங்க எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.